ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக எழுபத்து மூன்றாவது சங்கீதம் இருபத்து மூன்றாவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஆனாலும் நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன், என் வலதுகையை பிடித்து தாங்குகிறீர்.
ஆசாப் என்கிற தேவனுடைய மனுஷன் எழுபத்து மூன்றாவது சங்கீதத்தை பாடியிருக்கின்றார். தேவன் தன்னுடைய வலது கையை பிடித்து தாங்கி நடத்தி வருகின்ற ஒவ்வொரு பாதைகளையும் அவர் நினைத்து பார்க்கின்றார். அநேக நேரங்களில் சறுக்கலான பாதை வழியாய் சென்ற போதெல்லாம் கர்த்தர் அவருடைய கரத்தை பிடித்து தாங்கி இருக்கின்றார். விழுகையின் நேரங்களில் எதிரிகளினுடைய சூழ்ச்சிகளில் அகப்பட்டு விடக்கூடிய சந்தர்ப்பங்கள், எதிர்பாராத சூழ்நிலைகளின் நிமித்தம் சிக்குண்டு போகக்கூடிய நேரங்கள் என்று வாழ்க்கையின் கடினமான எல்லா சந்தர்ப்பத்திலும் கர்த்தர் அவருடைய கையை பிடித்து தாங்கி இருக்கின்றார். இதற்கு காரணமாக அவர் சொல்லும்போது, நான் எப்பொழுதும் உம்மோடு இருக்கிறேன் என்று சொல்லுகின்றார். நாம் கர்த்தரோடு இருந்தால் அவர் நம்மோடு கூட இருப்பார். கர்த்தரோடு நாம் எப்படி இருப்பது என்றால், ஆண்டவருக்கு பிரியமானவைகளை செய்து நாம் அவரோடு கூட இருக்க வேண்டும் என்கிற மனோவாஞ்சையோடும் தாகத்தோடும் கர்த்தரை அண்டிக் கொள்ளும் போது தேவன் நம்மிடத்தில் வருவார். நாம் அவரோடு கூட இருக்கிறதற்கு முடியும். நாம் கர்த்தரோடு இருந்தால் நம்முடைய பேச்சு, நம்முடைய நடக்கை, செயல்கள் என்று எல்லா நேரங்களிலும் அவர் நம்மை விட்டு பிரியாதிருப்பார். ஆகவே எல்லா நேரங்களிலும் கர்த்தரோடு கூட இருப்போம். பாவங்களுக்கும் தீமைகளுக்கும் அக்கிரமங்களுக்கும் இடங்கொடாமல் ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழுவோம். அவர் எப்போதும் நம்மோடு இருந்து நம்மை நடத்துவார். நமக்கு வேண்டிய எல்லா அனுகூலங்களையும் செய்வார். ஒரு நாளும் வழுவி போகாதபடி நம்மை காப்பார். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த காலை வேளையில் எங்கள் கஷ்டங்களில் உம்முடைய ஒத்தாசையை பெற்றுக்கொண்டு நீர் எங்களை கரம் பிடித்து தாங்குகின்ற அனுபவத்தை அடைந்து கொள்ள வேண்டுமானால் நாங்கள் எப்போதும் உம்மோடு இருக்க வேண்டும் என்கிற நல்ல அறிவுரையை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். இந்த சத்தியத்தை கை கொண்டு உம்மை விட்டு பிரியாமல் உம்மோடு இணைந்து ஜீவிக்க உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.